Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call 93809 93809 or visit purpleknot.com.
தேசிய விருது உட்பட பல விருதுகளுக்கு சொந்தக்காரரான manorama 5000 முறைகளுக்கு மேலாக நாடக மேடையிலே ஏறியவர். அவர் மொத்தமாக நடித்த தமிழ் திரைப்படங்களுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 1500. அந்த எண்ணிக்கை இதுவரை எந்த நடிகையும் நடிகரும் தொடாத ஒரு எண்ணிக்கை என்பதுதான் மனோரமாவுடைய மிகப்பெரிய சிறப்பு. ஆச்சி அப்படின்னு தமிழ் சினிமா உலகினரால் மிகவும் செல்லமாக அழைக்கப்பட்ட manorama எல்லா கலைஞர்களோடும் மிகுந்த பாசத்தோடு பழகுகின்றவராக இருந்தார். அதனால் தான் அவர் இறந்தபோது ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித் உட்பட மொத்த தமிழ் திரையுலகும் திரண்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தியது. manorama இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடனேயே ஜெயலலிதா அவருடைய முகத்தை பார்ப்பதற்காக ஓடோடி வந்தார். ஜெயலலிதாவோடு மிகுந்த நெருக்கமான பழக்கத்திலே இருந்தவர் manorama. இறக்கும்போது பார்த்தீங்கன்னா manorama மகாராணிமா தான் இறந்தார் என்றாலும் அவருடைய ஆரம்பகால வாழ்க்கை இருக்க அது மிகவும் கொடுமையாக இருந்தது. manorama பெண்ணாக பிறந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவருடைய தாயார் ராமாமிர்தம் அம்மையாரை தன்னுடைய வீட்டை விட்டே துரத்தினார் மனோரமாவுடைய தந்தை. கை குழந்தையோட மன்னார்குடியிலிருந்து பள்ளத்தூருக்கு குடிபெயர்ந்தார் ராமாமிர்தம் அம்மா. அங்கே இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் பள்ளியிலே படிப்பதற்காக manorama சேர்ந்தார். ஆனால் காலம் அவரை படிக்க விட்டதா என்றால் இல்லை. மனோரமுடைய தாயார் ஒரு நாள் இரத்த வாந்தி எடுத்ததை பார்த்த manorama இனியும் தன்னுடைய தாய்க்கு தான் தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார். அதன் காரணமாக உடனடியாக படிப்பை உதறிவிட்டு செட்டிநாட்டிலே இருந்த ஒரு பண்ணையாரின் வீட்டிலே அவருடைய குழந்தையை பார்த்து கொள்கின்ற வேலையிலே சேர்ந்தார் manorama. manorama சின்ன வயசுலேயே ரொம்ப நல்லா பாடுவார். பள்ளத்தூரில் சுப்பிரமணியன் என்பவர் அந்தமான் காதலி என்ற ஒரு நாடகத்தை நடத்தினார். அந்த நாடகத்தில் கதாநாயகன் நடித்தவருக்கு பாடவும் வரல, நடிக்கவும் வரல. manorama நல்லா பாடுவார் என்பதை கேள்விப்பட்டிருந்த சுப்பிரமணியன் அந்த நாடகத்தில் நடிக்கின்ற வாய்ப்பை manorama கொடுத்தார். manorama அந்த நாடகத்திலே பாடி நடித்ததை பார்த்த உடனே ரசிகர்கள் அப்படி ஆரவாரத்தோடு அவருடைய நடிப்பை வரவேற்றார். manorama பங்கு பெற்ற முதல் நாடகம் அந்தமான் காதலி நாடகம் தான். அது வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மனோரமாவுடைய வாழ்க்கையில் அந்தமான் காதலி நாடகத்தை நடித்ததுக்கு அப்புறம் தான் வசந்தம் வீச தொடங்கியது. இந்த அந்தமான் காதலி நாடகம் கோட்டையூர் நடைபெற்ற போது அந்த நாடகத்துக்கு எலக்ட்ரீஷியனாக பால்ராஜ் என்பவர் பணிபுரிந்தார். அந்த நாடகத்தில் மனோரமாவுடைய நடிப்பை பார்த்து அசந்து போனார் அவர். இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணு இந்த போடு போடுதே என்று ஆச்சரியப்பட்டவர் அதோடு நிற்கலை. புதுக்கோட்டையில் நடந்த விதியின் விசித்திரம் என்ற நாடகத்தில் இரண்டாவது கதாநாயகி நடிக்கின்ற வாய்ப்பை மனோரமாவுக்கு வாங்கி கொடுத்தார். முதல்ல manorama நாடகத்தை நடிக்கிறதுக்கு ரொம்பவும் பயந்தார். அவருக்கு தைரியம் சொல்லி நாடக பாடங்களை எல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுத்து அவரை முழு நடிகையாக்கியதில் எலக்ட்ரீஷியன் பால்ராஜுக்கு மிகப்பெரிய பங்கு.
அதுவரை சில நாடகங்களில் நடித்ததன் மூலம் ஒருவேளை வயிறார சாப்பிடத் தொடங்கியிருந்த ராமாமிர்தம் அம்மையாரும் மனோரமாவும் இந்த விதிய நட்சத்திர நாடகத்தில் நடித்ததற்கு பிறகுதான் 3 வேளை நிம்மதியாக சாப்பிடத் தொடங்கினார். அப்போ வட இந்தியாவில் சுரையா என்ற ஒரு பாடகி ரொம்ப பிரபலமாக இருந்தார். அதனால் manorama நடிக்கின்ற நாடகங்களிலெல்லாம் தென்னகத்து சுரையா manorama பாடி நடிக்கும் என்று விளம்பரம் பண்ண தொடங்கினார். மனோரமாவுக்கு நாளுக்கு நாள் மேடையில் ஆதரவு பெருகியது. அதை பார்த்த எலக்ட்ரீஷியன் பால்ராஜ் தன்னுடைய அடுத்த நாடகமான யார் மகன் நாடகத்திலே அவரை கதாநாயகி ஆக்கினார். கானாடு காத்தானிலே அரங்கேறிய அந்த நாடகம் சித்தன்னவாசலில் நடைபெற்ற போது அந்த நாடகத்துக்கு அப்போது பிரபலமாக இருந்த இயக்குனரான எஸ் பாலச்சந்தர் தலைமை தாங்கினார். அப்போதெல்லாம் நாடகத்துக்கு தலைமை தாங்குகின்றவர்கள் அந்த நாடகம் முடிந்தவுடன் அந்த நாடகத்திலே நடித்த கலைஞர்களுக்கு பரிசுகள் அளிப்பது வழக்கம். அந்த பரிசுகள் எல்லாம் அந்த நாடக குழுவினரால் வழங்கப்படுவதில்லை. அந்த நாடகத்தில் நடித்தவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் பரிசுகளை வாங்கி கொண்டு வந்து தங்களுக்கு வேண்டியவரிடம் கொடுக்க சொல்லி இந்த பிரமுகரிடம் கொடுப்பார்கள். அப்படி ஒரு வெள்ளி டம்ளரை பாலச்சந்திரிடம் கொடுத்த சிலர் அந்த நாடகத்திலே இரண்டாவது கதாநாயகன் நடித்தவருக்கு அந்த பரிசினை கொடுக்குமாறு அவரிடம் கேட்டுக்கொண்டார். பாலச்சந்திரை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். தன்னுடைய மனதில் தோன்றியதை வெளியில் சொல்ல எப்போதும் அவர் தயங்கியதே இல்லை. இந்த நாடகத்தில் ரெண்டாவது கதாநாயகன் நடித்தவருக்கு இதை கொடுக்க சொல்கிறீங்களே, நாடகத்தில் சிறப்பாக நடித்தது கதாநாயகன் நடித்த பெண்தானே என்று அவரிடம் கேட்டார். ஆனால் அவர் சிரித்தபடியே தயவு செய்து இதை இரண்டாவது கதாநாயகன் நடித்த நடிகையிடம் கொடுத்து விடுங்கள் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு பின்னாடி மைக்கு பிடிச்சி பேச வந்தார் பாலச்சந்தர். இந்த நாடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாடகத்தில் மிகச்சிறப்பாக நடித்தது கதாநாயகியாக நடித்த அந்த பெண் தான். இந்த வெள்ளி டம்ளர் என்னுடையதாக இருந்தால் இந்த நாடகத்தில் கதாநாயகியாக மிகச்சிறப்பாக நடித்த அந்த பொண்ணுக்கு தான் நான் வெள்ளி டம்ளர் நான் கொடுப்பேன். ஆனால் இந்த வெள்ளி டம்ளர் என்னுடையது இல்லை. இந்த நாடகத்தில் இரண்டாவது கதாநாயகி நடித்த பெண்ணும் கொடுக்க சொல்லி சிலர் இதை என்னிடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்த நாடகத்திலே இரண்டாவது கதாநாயகி நடித்த அந்த பெண்ணிற்கு இந்த வெள்ளி டம்ளரை பரிசீலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த டம்ளரை பரிசீலித்தார் பாலச்சந்தர். அந்த சம்பவத்திற்கு பிறகு மனோரமாவுக்கு பல நாடக குழுக்களிலிருந்து அழைப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தன. அப்போது ராமபாலகான சபா என்ற நாடகக்குழுவிலே நடித்துக் கொண்டிருந்த நடிகர் Muthuraman, வைரம் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் அந்த நாடகக்குழுவிலிருந்து விலகி கலைமணி நாடக சபா என்ற பெயரிலே ஒரு நாடகக்குழுவை ஆரம்பித்திருந்தனர். அந்த நாடகக்குழுவின் சார்பிலே பல நாடகங்களை அவர் நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களது புயலுக்கு பின்னர் நாடகத்திலே இரண்டாவது கதாநாயகிக்கு திறமையான ஒரு நடிகையை அவர்கள் தேடிக்கொண்டிருந்த போது மனோரமாவுடைய நினைவு அவர்களுக்கு வந்தது. மனோரமாவை சந்தித்து அந்த நாடகத்திலே இரண்டாவது கதாநாயகன் நடிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டபோது manorama எந்தவித மறுப்புமின்றி அந்த நாடகத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் Muthuraman, வைரம் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய இருவரையும் அவர் ஏற்கனவே அறிந்திருந்தது தான். எப்போது நாடகம் என்று முத்துராமனிடம் அவர் கேட்டபோது, எப்போதா, கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நாளைக்கு மாலையிலே நாடகம், இன்றையே புறப்பட வேண்டும் என்றார் Muthuraman. ரயிலிலே manorama ஏறிய பிறகுதான் அந்த நாடகத்திலே manorama பேசி நடிக்க வேண்டிய 100 பக்க வசனங்கள் மனோரமாவிடம் ஒப்படைக்கப்பட்டது.
மறுநாள் காலையிலே ரயிலிருந்து இறங்குவதற்கு முன்னாலே அந்த 100 பக்க வசனங்களையும் மனப்பாடம் செய்தது மட்டுமின்றி அந்த நாடகத்துக்கான பாடல்களையும் மனப்பாடம் செய்து அந்த நாடகத்திலே மிகச்சிறப்பாக நடித்தார் manorama. அந்த நாடகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற காரணத்தினாலே தொடர்ந்து பல நாட்கள் கொடுமுடியிலே அந்த நாடகம் நடைபெற்றது. manorama நாடக நடிகையாக வேகமாக முன்னேறி கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த சபாவில் முக்கியமான பொறுப்பிலே இருந்த SM Ramanathan என்பவர் மனோரமாவை மிக தீவிரமாக காதலிக்க தொடங்கினார். மனோரமாவை ராமநாதன் உருகி உருகி காதலித்தார். மனோரமாவும் அவருடைய காதல் மிகவும் உண்மையானது என்று நம்பினார். அதனால் அவரையே திருமணம் செய்து கொள்வது என்று முடிவெடுத்தார் manorama. மனோரமாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தாயார் ராமாமிர்தம் அம்மாள் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். அப்படி இருந்தும் தன்னுடைய தாயாருக்கு கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் திருப்பரங்குன்றத்திலே ராமநாதனை அவர் திருமணம் செய்து கொண்டார் என்றால் அந்த காதலுக்கு எவ்வளவு வலிமை உண்டு என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மனோரமாவுடைய அம்மாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பெண் இப்படி செய்து விட்டாளே என்ற ஏக்கமும் கோபமும் அவற்று இருந்தாலும் அந்த கோபத்தை பெரிதாக அவர் மனோரமாவிடம் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆரம்பத்தில் ராமநாதன் manorama வாழ்க்கை ரொம்ப இனிமையாக போய் கொண்டிருந்தது. அவருடைய காதலுக்கு சாட்சியாக மனோரமாவுடைய வயிற்றிலே வாரிசு ஒன்றும் வளரத் தொடங்கி கர்ப்பமான 9வது மாதத்திலே பிரசவத்துக்காக தாய் வீடு வந்து சேர்ந்தார் manorama. சாதாரணமாக மனைவிமார்கள் பிரசவத்துக்காக தாய் வீடு சென்றவுடன் அவருடைய கணவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்கள பார்க்கறது வழக்கம். ஆனால் மனோரமாவுடைய கணவர் மனோரமாவை எட்டி கூட பார்க்கவில்லை. எப்படியும் குழந்தை பிறந்த பிறகு நிச்சயமாக தன்னுடைய குழந்தையை பார்க்க அவர் ஓடி ஓடி வருவார் என்று manorama நம்பினார். அவருடைய நம்பிக்கை வீண் போல. குழந்தை பிறந்து சரியாக 15வது நாளில் மனோரமாவுடைய வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைத்தார் ராமநாதன். தான் பெற்ற குழந்தையை பார்ப்பதற்காக தான் ஆசாசியாக தன்னுடைய கணவர் ஓடோடி வந்திருக்கிறார் என்று manorama நினைத்தார். ஆனால் ராமநாதன் வந்தது தன்னுடைய குழந்தையை பார்ப்பதற்காக அல்ல, மனோரமாவை நாடகத்தில் நடிக்க கூட்டிச் செல்வதற்காக. குழந்தை பிறந்து 15 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே எப்படிங்க நாடகத்தில் நடிக்க நான் வர முடியும்? கொஞ்ச நாள் பொறுத்துக்கொள்ளுங்கள், நான் நிச்சயமாக நாடகத்தில் நடிக்க வருகிறேன் என்று manorama அவரிடம் கூறினார். தன்னுடைய மனைவியின் உடல் நலத்தை பற்றியோ குழந்தையை பற்றியோ எந்த சிந்தனையும் இல்லாமல் இப்போ நீ நாடகத்தை நடிக்க வர முடியுமா முடியாதா என்று மனோரமாவை பார்த்து கேட்டார் அவரது கணவர். அப்போ கூட manorama என்னால் முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்தவரிடம் சொல்லலை. நான் இருக்கிற நிலைமையை பாருங்கள், இந்த நிலைமையில் என்னால் எப்படி வர முடியும் என்று அவரிடம் பரிதாபமாக கேட்டார். தன்னுடைய நாடகக்குழு தான் ரொம்ப முக்கியம் என்று நினைத்த ராமநாதன் அவர் வரமாட்டார் என்பது தெரிந்தவுடன் மிகுந்த ஆத்திரத்துடன் அந்த வீட்டிலிருந்து புறப்பட்டார். அதற்கு பிறகு அவரது வாழ்நாள் வரை மனோரமாவை பார்க்க அவர் வரவே இல்லை. மனோரமாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய புருஷன் அப்படி ஒரு முடிவெடுப்பார் என்று அவர் நம்பலை. ஏதோ கோபத்தில் போயிட்டாரே தவிர இந்த வாரம் வந்துடுவார், அடுத்த வாரம் வந்துடுவார் என்று ஒவ்வொரு வாரம் தன்னுடைய கணவனுடைய வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார் manorama. அப்படி அவர் காத்து கொண்டிருந்த போது இறுதியாக அவருடைய கணவரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் அவருடைய கணவர் அவருக்கு அனுப்பிய விவாகரத்து நோட்டீஸ். என்னுடைய கல்யாண வாழ்க்கையை மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தை பற்றி எனக்கு இருந்த நம்பிக்கை, கனவு எல்லாத்தையும் அந்த நோட்டீஸ் பொடி பொடியாக்கிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே கஷ்டத்திலேயே வளர்ந்தவன்றதுனால என் புருஷனால் எனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தையும் நான் அப்படியே தாங்கிக்கிட்டேன். ஆனால் எதனால் அப்படி ஒரு துரோகத்தை என்னுடைய புருஷன் எனக்கு பண்ணான்ற உண்மை எனக்கு தெரிய வந்த போது என்னால் அதை தாங்கிக்க முடியல. என்னை அவர் காதலிச்சது, கல்யாணம் பண்ணது எல்லாமே தன்னுடைய நாடகக்குழுலேருந்து நான் வெளியில் போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்ச போது நான் அப்படியே நொறுங்கி போனேன் அப்படின்னு ஒரு பத்திரிகை பெட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார் manorama. தன்னுடைய திருமணம் தந்த அதிர்ச்சியினால் மிகவும் பாதிக்கப்பட்ட manorama அதற்கு பின்னர் யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தன்னுடைய மகனுக்காகவே அர்ப்பணித்தார்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.